அறநிலையத்துறைக்கு மிகப்பெரிய அளவில் 75 கட்டளைகள் 7/6/2021 உயர்நீதிமன்றம் கொடுத்திருக்கு. இதை பத்தி கவலைப்படாம உதயநிதி ஸ்டாலின் கூட்டங்கள்ல அதன் பின்னாடி போயிட்டு இருக்கார் அறநிலைத்துறை அமைச்சர். இவரை செயல் பாபுன்னு சொல்றார் நம்ம முதலமைச்சர் அவர்கள். இன்னைக்கு நடந்தது உண்மைன்னு சொன்னா இவர் செயல் பாபு இல்ல, சேகர் பாபு இல்ல, ஸ்னேக் பாபுங்கிறேன் நான். அது எப்படி ஹிந்து சமய அறநிலைத்துறைங்கிறதுல ஹிந்து சமயத்தை எடுப்பீங்க? 12/2/2018 Madurai branch of Madras high court அதனுடைய தீர்ப்பில் ஜஸ்டிஸ் மகாதேவன் சொல்றார், உபரி நிதி இருக்குமானால் கல்வி நிலையங்கள் துவங்கலாம், ஆனால் அதில் மத பாடம் கட்டாயமாக இருக்க வேண்டும். It is mandatory. ஆனா பழனியில முருகப்பெருமானுக்கு ஹிந்துக்கள் போடுற காணிக்கையிலிருந்து காலேஜ் ஆரம்பிச்சிருக்க, அதுல இத்தனை பர்சன்டேஜ் முஸ்லீம் ஆசிரியர் இருக்கணும்னு எப்படி போடுவ? வக்கு போர்டுல காலேஜ் ஆரம்பிச்சா, கிறிஸ்டின் மிஷினரி காலேஜ் ஆரம்பிச்சா அதுல இத்தனை பர்சன்டேஜ் ஹிந்துக்கள் இருக்கணும்னு சட்டம் கொண்டு வரதுக்கு முதுகெலும்பு இருக்கா? அது எப்படி போட்டீங்க? It is looting ஹிந்துஸ்ங்கிறேனா, இந்துக்களை கொள்ளையடிக்கிற செயல் அது. ஏன்னா அந்த முஸ்லீம் ஆசிரியரை போட்டு இந்துக்களை மதம் மாத்துறதுக்கா? இந்து கோவில் சொத்துக்கள் சூறையாடப்பட்டிருக்கிறது திராவிட இயக்கத்தவரால். நான் சொல்றேன், பொங்கலூர் பழனிசாமி கலைஞர் கருணாநிதி இன்ஜினியரிங் காலேஜ்ல சிதம்பரம் நடராஜருக்கும் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரருக்கும் வில்வ பூஜைக்காக எழுதி வச்ச அறக்கட்டளை நிலம் இருக்கா இல்லையா? அதே மாதிரி திருச்சி துவரங்குறிச்சியில திமுகவோட பத்திரிகை தொடர்பாளர் அப்துல் ஹமீதா மனுஷபுத்திரன், அந்த அப்துல் ஹமீதோட சொந்தக்காரர்கள், அவர் மதத்தை சேர்ந்தவர்கள், அந்த ஊர்ல துவரங்குறிச்சியில இருக்கிறதே மொத்தம் 6 ஹிந்து கோவில். அந்த 6 ஹிந்து கோவிலுக்கு இருக்கிற நிலம் 30.4 ஏக்கர், அத்தனையும் முஸ்லிம்களால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. இந்த மனுஷபுத்திரனோட சொந்தக்காரர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் எடுக்கல, என்ன எல்லாத்தையும் எடுத்துட்டேன்னு சொன்னாராம். ஏன் எடுக்கலைங்கிறேன்னா, தமிழகம் முழுவதும் இந்து கோவில் சொத்துக்கள் சூறையாடப்பட்டிருக்கு. அதுல அந்த வாசுதேவநல்லூர் கோவிலோட ஈஓ சொல்றாரு, இந்த நிலங்கள் எவ்வளவு இருக்கு, ஆக்கிரமிப்புல இருக்காங்கிறதுக்கு எங்களிடம் ஆவணங்கள் இல்லை. இதுக்கு எதுக்கு ஒரு அறநிலைத்துறைங்கிறேன்னா, அரக்கர் கூட்டம். இன்னைக்கு பல்லாயிரக்கணக்கான கோவில்கள் அழிஞ்சு போயிருக்கு. அப்போ உங்ககிட்ட எடுத்துட்ட கோவிலை பராமரிக்க வக்கு இல்ல, துப்பு இல்ல, திறமை இல்ல, திராணி இல்ல. புது கோவில் எதுக்கு போய் கை வைக்க போற? இங்க ஏழகாத்த அம்மன் கோவில் மேலூர் வெள்ளலூர்ல நேத்து போயிருக்காங்க, மக்களை அடிச்சு விரட்டி இருக்காங்க. Hats off. அந்த மக்கள் காலில் விழுந்து கும்பிடுறேன்னா இந்து சமுதாயம் எந்திரிக்க ஆரம்பிச்சிருக்கு. சென்னையில இப்ப 15 நாள் முன்னாடி மயிலாப்பூர்ல ஆதிகேச பெருமாள் கோவில் இடத்த கோவிலை கையகப்படுத்தினாங்க. திருப்பி அந்த தர்மகர்த்தாவை நீதிமன்றம் ரீஇன்ஸ்டேட் பண்ணிருக்கு. Why you are straying on Hindu temples? உங்களுக்கு ஏற்கனவே எடுத்துட்ட கோவிலை பராமரிக்கிறதுக்கு வக்கு இல்ல, பின்ன எதுக்கு புது கோவில் எடுத்துக்கிற? ஆகவே தமிழக அரசு உடனடியாக அறிவிக்கணும், நாங்கள் இந்த 38,666 கோவிலையும் வழிபடும் கோயிலாக புனருத்தாரணம் செய்கின்ற வரை இனிமேல் புதிய கோவிலை தொடமாட்டோம் என சத்தியம் செய்கிறேன் முதலமைச்சரும் சேகர்பாபுவும் சொல்லணுங்கிறேன் நான். ஏன்னா எடுத்த கோவிலை பராமரிக்க வக்கு இல்லையே, துப்பு இல்லையே, பின்ன எதுக்கு புது கோயில தொடர? இந்துக்கள் கோவில் சர்ச்சை தொடுவியா, மசூதியை தொடுவியா? இந்துக்கள்னா இளக்காரமா? அவன் கோவிலை எடுத்து அழிப்பீங்களா? ஆயிரக்கணக்கான கோவிலை அழித்திருக்கிறது இந்த அறநிலைத்துறை. அதாவது முஸ்லிம் படையெடுப்பார்களின் ஆட்சியின் கீழ் அழிக்கப்பட்ட ஹிந்து கோவில்களின் எண்ணிக்கையை விட தமிழ்நாட்டில் நாத்திக ஹிந்து விரோத திராவிட இயக்கங்கள் ஆட்சியில் அழிக்கப்பட்ட கோவில்களின் எண்ணிக்கை அதிகம்ங்கிறேன் நான். அவர்களை விட மோசமானவர்கள் இவர்கள். அதனாலதான் வெள்ளி சனி ஞாயிறு கோயில பூட்டுறாங்களாம். ஏன் வெள்ளிக்கிழமை மசூதியை போட்டேன், ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சை போட்டேன் பாப்பா, முதுகெலும்பு இருக்கான்னு பாக்குறேன் நான். துணிச்சல் இருக்கா, தைரியம் இருக்கா, வக்கு இருக்கா? வெள்ளி சனி ஞாயிறுல சர்ச்சை மாஸ்கை மூடுவியா? இந்து கோவில் எதுக்கு மூடுறது? அதாவது அன்னைக்கு நீ மாஸ்க்கு போ, சர்ச்சுக்கு போன்னு ஹிந்துக்களை விரட்டி விடுறதுக்கான தீய செயல்ங்கிறேன் நான் இது. ஏன்னா மத்திய அரசாங்கத்தின் குறிப்பு கோவிடுக்காகன்னு சொன்னா முஸ்லிமுக்கும் பொருந்தும் இல்ல, கிறிஸ்தவருக்கும் பொருந்தும் இல்ல. வர வர பாத்தீங்கன்னா நீங்க தமிழ்நாடு காவல்துறை ஆன்டி ஹிந்துவா மாறின்னு இருக்கு. ஜூன் மாசம் 24ஆம் தேதி பக்ரீத் அன்னைக்கு எல்லா ஊர்லயும் வீதியில நமாஸ் நடந்தது. அதுக்கு எதிராக எந்த அதிகாரியும் அறிக்கை விடல. ஆனா ஹிந்துவை வந்து சென்னை கமிஷனர் மிரட்டுறார், அரசாங்க உத்தரவை மீறினா கைது பண்ணுவோம். நேத்து நடக்கல இல்ல வெள்ளூர்ல, மக்கள் கூடினால் நடக்காது. அதுதான் இந்துக்களுக்கு பாடம். பல்லாயிரக்கணக்கில் வீதியில் திரளுவோம் ஹிந்து மதத்தை காப்பாற்ற, ஹிந்து கோவில்களை காப்பாற்றுன்னு கேட்டுக்கிறேன் நான்.